வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கும் தோடர் பழங்குடியின மக்களின் மொர்பர்த் திருவிழா உதகை அருகே உள்ள முத்தநாடு மந்தில் கோலாகலம். உலக மக்கள் நலம் பெற விவசாயம் செழிக்க உதகை அருகே உள்ள முத்தநாடு மந்தில் நடைபெற்ற மொர்பத் திருவிழாவில் தோடர் பழங்குடியினர் தங்கள் பாரம்பரிய உடையணிந்து கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை வழிபாடு செய்து கலாச்சார நடனமாடிய தோடர் பழங்குடியின மக்கள். நீலகிரியில் குறும்பர், இருளர், காட்டுநாயக்கர், பனியர், தோடர், கோத்தர் என்ற ஆறு பழங்குடியின மக்கள் பண்டைய பழங்குடிகளாக வசித்து வருகின்றனர். இதில் தோடரின மக்கள் உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தங்களுடைய மந்துகளில் வசிக்கின்றனர். மொத்தமுள்ள 65 மந்துகளில் 3000 தோடர்கள் நீலகிரியில் மட்டுமே வசிக்கின்றனர். தோடரின மக்கள் வசிக்கும் பகுதி மந்து என்று அழைக்கப்படுகிறது. தற்பொழுது காலம் மாறினாலும் அவர்களது தங்களது கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் பழக்க வழக்கங்களை தவறாமல் கடைபிடித்து வருகின்றனர். நீலகிரியில் தோடரின மக்களின் தலைமை இடமாக முத்தநாடு மந்து திகழ்கிறது. முத்தநாடு மந்தில் மாவட்டம் முழுவதும் உள்ள மந்துகளில் வசிக்கும் தோடரின மக்கள் ஒன்று கூடி ஆண்டுதோறும் டிசம்பர் மாத இறுதி வாரத்தில் மொர்பத் என்று அழைக்கப்படும் புத்தாண்டு பண்டிகையை கொண்டாடுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு உதகை அருகே உள்ள முத்தநாடு மந்தில் மொர்பத் பண்டிகை தோடரின மக்கள் நேற்று கொண்டாடி மகிழ்ந்தனர். பண்டிகையையொட்டி தோடரின மக்கள் விரதமிருந்து மூன்போ என்ற கோவிலில் வழிபட்டனர். அவர்கள் சந்தன பொட்டு வைத்தும் தங்களது பாரம்பரிய உடையணிந்தும் இருந்தனர். பின்னர் தோடரின மக்கள் மூன்போ கோவிலிலிருந்து ஊர்வலமாக ஒரியால்வோ கோவிலுக்கு சென்றனர். அங்கு அவர்கள் வேண்டிக் கொள்ளும் பொழுது தரையை நோக்கி குனிந்து வணங்கினர். இதனையடுத்து தோடரின மக்கள் மீண்டும் மூன்போ கோவிலுக்கு சென்று வழிபட்டனர். தொடர்ந்து அவர்கள் தங்களது காணிக்கைகள் மற்றும் நேர்த்திக் கடனை செலுத்தினார்கள். அதன் பின்னர் மூன்போ கோவிலின் முன்பகுதியில் சுற்றி நின்றபடி தோடரின மக்கள் தங்களது பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர். இந்த பண்டிகையில் ஆண்கள் மட்டும் கலந்து கொண்டு கோவிலுக்கு சென்றனர். அதனைத் தொடர்ந்து தோடரின மக்கள் வீரத்தை வெளிப்படுத்தும் வகையில் இளவட்டக்கல்லை தூக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுமார் 75 கிலோ எடை கொண்ட கல் மீது வெண்ணெய் பூசப்பட்டிருந்தது. இந்த கல்லை தோடரின இளைஞர்கள் தூக்கி அதனை தோளில் வைத்து முதுகுக்கு பின்புறமாக கீழே போட்டு அசத்தினார்கள். இதுகுறித்து அவர்கள் தெரிவிக்கும் பொழுது, நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கும் தோடரின மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மொர்பர்த் பண்டிகையை கொண்டாடுவோம். இந்த பண்டிகையில் உலக மக்கள் நலமாக இருக்க வேண்டும், நல்ல மழை பெய்து விளைச்சல் அதிகமாக வேண்டும், தோடரின மக்களின் வளர்ப்பு எருமைகள் நன்றாக இருக்க வேண்டியும் வழிபட்டனம் என்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.